வணக்கம், பேரன்புடன் உங்கள் விஜயன். kanguva இது விமர்சனம் இல்லை. விமர்சனங்கள் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. 100% நெகட்டிவ் விமர்சனங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ்னு சொல்லலாம். kanguva படத்தில் என்னதான் பிரச்சனை அப்படிங்கிறத நெகட்டிவான விஷயங்களை பாசிட்டிவ் அப்ரோச்சோட பண்ணலாம் அப்படின்ட்டு சஞ்சய் ராமசாமி சொல்லுவார். சஞ்சய் ராமசாமி ஞாபகம் இருக்குல்ல, கஜினி. அவர் சொல்லுவார், தன்னம்பிக்கைக்கும் தலகணத்துக்கும் நூலளவு தான் வித்தியாசம் அப்படின்னு. அதே மாதிரி கான்ஃபிடன்ஸ்க்கும் ஓவர் கான்ஃபிடன்ஸ்க்கும் நூலளவு தான் வித்தியாசம். அந்த நூலு லைட்டாக பிசகுச்சு அப்படின்னா அருந்துரும். kanguva அப்படி தான் அருந்திருக்கு. அந்த படத்து மேலே வச்சு அவங்க ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் அவங்க அதை ப்ரமோட் பண்ணும் போதே அது கொஞ்சம் எல்லாருக்குமே வந்து ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆகும். அதை மேலே இன்னும் சொல்லணும்னா அது வந்து ஒரு அரகண்டாகவும் தெரிஞ்சிச்சு. அதுவே படத்தை தாண்டி அந்த படத்தோட மேக்கர்ஸ் மேலே ஒரு நெகட்டிவான பார்வை வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடைசி நேரம் வரைக்கும் புக்கிங் ஓப்பன் பண்ணாமல் இழுத்தடிச்சு, எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்போட வர ஒரு திரைப்படம் ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் தேட்டருக்கு போய் டிக்கெட் எடுத்து நேரில் பார்க்கலாம் அப்படிங்கிறது நிறைய சிக்கல்கள். படத்தோட தேதியெல்லாம் இவ்வளவு பர்ஃபெக்டாக பண்ணவங்க கடைசியில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் வந்து ஒத்தக்கால நின்றுட்டு அதுக்கப்புறம் படத்தோட புக்கிங்கே வந்து சரியாக ஓப்பன் பண்ணாமல் கடைசி நேரத்தில் இழுத்தடிச்சு அதெல்லாம் நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. சரி, நம்ம படத்துக்குள்ளார போவோம், என்ன பிரச்சனை அப்படின்னு. முதல் பிரச்சனை, முதல் 20 நிமிடங்கள், அதாவது கோவாவில் காமிக்கிற விஷயங்கள்லாம். இதுக்கப்புறம் கதையை பற்றி பேசுறதுல தப்பு இல்லை. அதாவது படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, ஒரு சின்ன பையன் அவன் வந்து ஹீரோட்ட வந்து சேரணும், அதுதான் கதை. அது எப்படி வேணாலும் சொல்லியிருக்கலாம். இவ்வளவு கிளாமரா, இவ்வளவு வல்கரா, இவ்வளவு முகம் சுளிக்கிற மாதிரி, முகம் சுளிக்கிறதுல வந்து 4 பேர் 5 பேர் பங்களிப்பு இருக்கு. ஒன்று Suriya, அவர் பண்ற சேட்டைகள் அதெல்லாம் வந்து சுத்தமாக ரொம்ப ஃபேண்டசி பண்ணலாம். பட் அந்த ஃபேண்டசி எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம கல்கியில் பிரபாஸ் பண்ண ஃபேண்டசி மாதிரி இருந்துருச்சு. அது ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கப்புறம் திஷா பட்டானி, பேன் இந்தியா மூவிங்கிறதுக்காகவே கல்கியில் திஷா இருந்த மாதிரி இதுலேயும் அதே காரணத்துக்காக தான். பட் கிளாமரையும் தாண்டி ரொம்ப வல்கராக இருந்துச்சு. அதுவும் அந்த பாட்டு வந்து ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு சுத்தமாக செட் ஆகாது. அந்த ஒரு பாட்டை கட் பண்ணால் மட்டும்தான் ஃபேமிலி ஆடியன்ஸ் படத்துமே போய் பார்க்கலாம். அதுக்கடுத்து யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி. சிறுத்தை சிவா படங்களில் வந்து முதல் படம் சிறுத்தையில் காமெடி செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த படங்களில் பெருசாக ஒர்க் அவுட் ஆயிருக்காது. சூர்யாவோட காமெடியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அண்ணாத்தல சூர்யாவோட காமெடி, அதெல்லாம் எதுவுமே சரியாக, வேதாளம்ல சூர்யாவோட காமெடி அதெல்லாம் பெருசாக ஒர்க் அவுட் ஆயிருக்காது. இதுலேயும் அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரோட காமெடி வந்து அவங்க ரொம்ப கேட்குறதுக்கே நல்லா இல்லை. அதுக்கப்புறம் கே எஸ் ரவிக்குமார் வர்றாரு. அவர் எதுக்கு அந்த மாதிரியான ஒரு ஸ்லாங்கில் பேசுகிறாருன்றது சத்தியமாக தெரில. அப்புறம் தேவையில்லாத ஒரு ரெண்டு ரெண்டு கேரக்டர்ஸ் வருது.
அனிருத்தோட அப்பாவும் கோவை சரளாவும் அவங்களும் எதுக்கு வராங்கன்றது தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு 20 நிமிஷம் முடிஞ்சிச்சா, அதுக்கப்புறம் படம் ஆரம்பிக்குது. கத்திக்கிட்டே இருக்காங்க. அது நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க. உண்மையாக சொல்லணும்னா ஓவர் சவுண்டு. இன்னைக்கு வந்து ப்ரொடியூசர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து வால்யூமை குறைக்க சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது. குறைச்சிருக்க வேண்டியது வால்யூமில் பிரச்சனை இல்லை, அந்த கத்திக்கிட்டே இருக்கிறாங்களா படத்தில், அது ஒரு மாதிரி கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குன்னு சொல்லலாம். அந்த Suriya கத்துறதும் சரி, அந்த சின்ன பையன் கத்துறதும் சரி, அதுக்கப்புறம் பிஜிஎம்மும் சரி, படத்தில் வரவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் அந்த ஓவர் சவுண்டுங்கிறது அவங்க கத்துறதா காதுக்குள்ளார வந்து ஒருத்தவங்க கொஞ்சம் வால்யூமாக இருந்தாலுமே வால்யூமில் பிரச்சனை இல்லை, மெதுவாகவே கத்திக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு 2.5 மணி நேரம் எப்படி இருக்கும், அது மிகப்பெரிய பிரச்சனை. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் அந்த Suriya வுக்கும் அந்த பையனுக்குமான அந்த போர்ஷன்ஸ் வந்து ரொம்ப இழுத்துட்டாங்க. அவ்வளோ இழுத்துருக்க வேண்டியதில்லை. நமக்கு தெரியும் சிவா வந்து எமோஷன் கடத்துறதுல ரொம்பவே கை தேர்ந்த ஆள், விசுவாசம்லாம் வேற லெவலில் ஒரு எமோஷன்ஸ் எல்லாம் கடத்தியிருப்பாரு, அதெல்லாம் ஓகே. பட்டு அந்த அவங்க ரெண்டு பேருக்குமான அந்த ஒரு எமோஷன் சீன் இருக்குல்ல, Suriya வந்து கொஞ்சம் அப்படியே வருத்தப்பட்டுக்கிட்டே சோகமாகவே இருந்துக்கிட்டு அது இழுத்தடிச்சு, நான் அந்த மன்னிப்பு சாங் போடும்போது ஒரு 2 நிமிஷத்தில் முடிச்சிருவாங்கன்னு நினச்சா அந்த சாங்கு நிப்பாட்டி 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 அந்த 5 நிமிஷம் சாங்கே இழுத்து இழுத்து ஒரு 25 நிமிஷம் ஆக்கிட்டாங்க. நடுவு நடுவில் 2 சீன்ஸ் வருது, அதுவும் அதே மாதிரியான அழுகாட்சி சீன்ஸாக வருது. செகண்ட் ஹாஃப் ரொம்ப அந்த போர்ஷனை அவ்வளோ தூரம் இழுத்துருக்க வேண்டியதில்லை அந்த எமோஷனை. இந்த மாதிரியான ஒரு படத்தில் கடைசி பிரச்சனை வந்து கார்த்தி தான். ஐயோ, நம்ம ரோலெக்ஸ் மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ரோலெக்ஸோட மிகப்பெரிய பலம் என்ன அப்படின்னா, அவர் மொத்தமாகவே எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 நிமிஷம் தான் வருவார். 3 நிமிஷத்தில் வந்து அந்த இம்பேக்டை கொடுத்துட்டு போயிடுவார். இவர் படம் முடிஞ்சு எப்படா போவோம்னு எல்லாரும் உட்காந்துருக்கும் போது இவர் வந்து ஒரு 20 நிமிஷம் அவர் போர்ஷனில் போய், அதுக்கப்புறம் நிகழ்காலத்துக்கு வந்து அதில் ஒரு பல்லெல்லாம் காமிச்சு சிரித்து அவர் அது அவர் கெட்டப்புக்கும் அதுக்கும் மொத்தத்தில் இந்த திரைப்படத்தில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஓவர் கான்ஃபிடன்ஸ் அண்ட் ரைட்டிங் தான். ரைட்டிங்கில் வந்து மிகப்பெரிய பிரச்சனை சிக்கல்கள் இருந்திருக்கு உள்ளார, அதை வந்து சரி பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து சொல்கிறாருல ஒரு டிஎஸ்பி மேலே பிரச்சனை இல்லை, சவுண்ட் மிக்சிங்கில் தான் பிரச்சனை அப்படின்னு. இவ்வளோ வருஷமாக அவங்களுக்கு டைம் இல்லாமல் இல்லை, இவ்வளோ டைம் இருந்திருக்கு, என்னமோ யார் யாரோ படத்தை பார்த்து யார் யாரோ அப்ரிஷியேட் பண்ணி எல்லாம் பண்ணாங்களே, இவ்வளோ பேர் படம் பார்த்தவங்களும் சத்தத்தை பற்றி சொல்லலையா? சவுண்ட் மிக்சிங் ஈஸியாக பழி போடலான்றதுக்காக அவர் பழி போட்டுட்டு போயிட்டு இருக்காரு. பட் சவுண்ட் மிக்சிங்கில் இல்லை பிரச்சனை, மேக்கிங்கில் தான் பிரச்சனை. அதை அவங்க புரிஞ்சால் மட்டும்தான் சிவாவும் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், ஞானவேல் ராஜாவும் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இல்லை அந்த தப்பை சிவா எவ்வளோ வேணாலும் ஹம்பிளாக இருக்கலாம், பொலைட்டாக இருக்கலாம், எல்லாமே சரி. ஆனால் தான் பண்ண தப்பை கூட அது வந்து நெகட்டிவ் அதனால எடுத்துக்கவே மாட்டேன், சிவா 100% பாசிட்டிவ் ஆள், ஆனால் அதுக்காக நான் நெகட்டிவை வந்து காது கொடுத்து கூட கேட்க மாட்டேன். அது ஒரு விமர்சனம்னு வந்துச்சுன்னா அதில் இருக்கிற அதில் எது எது என்ன எடுத்துக்கலாமோ அதை எடுத்துக்கிட்டு மிச்சத்தை தவிர்க்கலாம். இல்லை நான் விமர்சனத்தையே பார்க்க மாட்டேன், விமர்சனத்தையே கேட்க மாட்டேன், நெகட்டிவே சைடே போக மாட்டேன் அப்படின்னா தப்பை எப்படி திருத்திக்க முடியும்? தான் யாருமே இங்கே பர்ஃபெக்ட் கிடையாது, அவருமே பர்ஃபெக்ட் இல்லைங்கிறத அவர் உணரணும். உணர்ந்து இதில் என்னென்ன தப்புகள் இருக்கோ அதை திருத்திட்டு அடுத்த தலையை வச்சு படம் எடுக்க போகிறாரு, என்ன ஆக போகுதுன்னு தெரில, பார்க்கலாம். ஞானவேல் ராஜா, சிவா ரெண்டு பேருமே அவர்களுடைய தப்பை உணர்ந்து திருத்திக்கிட்டு அடுத்தடுத்த படங்கள் எடுத்தாங்க அப்படின்னா அவங்களுடைய கரியருக்கு அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இல்லாட்டி திருப்பி இதே தான் ரிப்பீட் ஆகிட்டு இருக்கும். பட் மக்கள் வந்து ரொம்ப நேரம் ரொம்ப நாள் இந்த இவ்வளோ பொறுமையாலாம் இருக்க மாட்டாங்க. நேற்று நிறைய பேர் அவுட் பஸ்ட் ஆனாங்க. அதுக்கு காரணம் வந்து இவங்க கொடுத்த ஹைப் மட்டும்தான். அதே மாதிரி இந்த ஒரு படத்துக்கு இவ்வளோ ஓவர் ஹைப்பு கொடுக்கவே கூடாது, அதையும் ஞானவேல் ராஜா உணரணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பை பகிர்வோம். நன்றி.